வணக்கம். செங்கல்பட்டு தெற்கு மாவட்ட காங்கிரஸ் கமிட்டி சார்பில் செய்யூர் சட்டமன்ற தொகுதி கமிட்டிகள் அமைப்பது குறித்து ஆலோசனைக் கூட்டம் பொலம்பாக்கம் சமுதாயக் கூடத்தில் நடைபெற்றது. ஆலோசனைக் கூட்டத்திற்கு சித்தாமூர் வடக்கு வட்டார தலைவர் சிவா தலைமை வகித்தார். உடன் மாரியப்பன் தெற்கு வட்டார தலைவர் வழக்கறிஞர் ஆர். சுந்தரமூர்த்தி, நெடுஞ்செழியன் மண்டல பொறுப்பாளர் ஆகியோர் சிறப்புரையாற்றினார்கள். வட்டார தலைவர் கல்குளம் தாமோதரன், ஒன்றிய குழு உறுப்பினர் சூனாம்பேடு ஆகாஷ் மற்றும் காங்கிரஸ் கமிட்டி நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
நம்ம இந்த காஞ்சிபுரம்
பழனிசாமி வந்திருக்கு. ஏற்கனவே நிறைய இங்கெல்லாம் வந்திருக்காங்க. அதனால எனக்கு தெரியும். அனைவருக்கும் நன்றி பாராட்டி வருக வருக என வரவேற்று மகிழ்கிறேன். நன்றி, வணக்கம்.